ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பக்கோடா குழம்பு தான் வைக்க போகிறேன். இந்த பக்கோடா குழம்பு சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எதோட வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம். அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். பக்கோடா குழம்புக்கு தேவையான மசாலா ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட ஆறு ஏழு முந்திரி, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். அரைச்ச தேங்காய் விழுதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிக்கணும். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். தாளிப்புக்கு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இதோட கூட ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து வணக்கும் போது அந்த பக்கோடா குழம்போட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இதோட கூட ரெண்டு தக்காளி பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையுமே சேர்த்து தக்காளி பழம் நல்லா கொலைய வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா குழஞ்சி வணங்கி வந்துருச்சு. இப்போ இதோட கூட அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு மிளகாய்த்தூளோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் நல்லா வணங்கிருச்சு. இப்போ இதோட கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் விழுது சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இதை மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து குழம்பு வந்து ரெடி ஆகி வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம தேவையான பக்கோடா ரெடி பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பை மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து லைட்டாக குறகுறப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி குறகுறப்பாக இருக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக இருக்கணும் மாவு. இது கூடவே அரை பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். காய வச்ச எண்ணெயில் பக்கோடா மாவை குட்டி குட்டியாக சேர்த்து பக்கோடா ஷேப்பில் சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா செவர சுடணும்.
ஒரு பக்கம் குழம்பு நல்லா மணக்க மணக்க ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு பக்கம் பக்கோடாவும் நல்லா செவர ரெடி ஆகிட்டுருக்கு. குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இனி நம்ம பக்கோடா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பக்கோடாவும் நல்லா செவர பொரிஞ்சு வந்துருச்சு. அப்படியே நம்ம எண்ணெயிலேருந்து பக்கோடாவை எடுத்து டைரெக்டாக குழம்புல சேர்த்துடலாம். அப்போ தான் மசாலாலாம் எல்லாம் உள்ளே இறங்கி பக்கோடா சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், சுட்ட பக்கோடா எல்லாத்தையும் குழம்புல சேர்த்தாச்சு. இனி குழம்பு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு ஃபைனலாக கொஞ்சம் போல் மல்லித்தழை, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.